அத்தியாயம் 14. சித்ரேஷ் கட்டிலின் ஓரத்தில் அமர்ந்து கால்களை மடக்கி இரு கைகளால் முட்டியை பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவன் தலை கலைந்து உடல் முழுவதும் பூக்கள் சிதறி கிடந்தது. அவனெதிரில் கிருஷ்ணபிரியா கலைந்த சேலையும் பூக்கள் எல்லாம் உதிர்ந்து களைத்து போயிருந்தாள். அவர்களுக்கும் இன்று முதலிரவு. அவர்கள் இருந்த கோலமும் இருக்கும் இடமும் வைத்து அங்கு என்ன நடந்தது என்று நாம் ஒரு முடிவுக்கு வந்திருப்போம். ஆனால் அங்கு நடந்த சம்பவம் நிச்சயம் நாம் எதிர்பார்த்த சம்பவம் அல்ல. நடந்தது என்னவோ, பிரியா சித்ரேஷை மரஸ்கேல் கொண்டு அடி வெளுத்ததுதான். அமர்ந்த வாக்கிலேயே மெல்ல நகர்ந்து மனைவியின் கையில் இருந்த மரஸ்கேலை பிடுங்கி கீழே போட்டவன், ஆமா ஜாக்கி சான் கிட்ட ஸ்பெஷல் கிளாஸ் ஏதாவது போனியாமா? இப்படி பறந்து பறந்து அடிக்கிற, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி என்னை தூக்கி போட்டு ஃபுட்பால் விளையாடின என்றவனை திரும்பி பார்த்து முறைத்தாள் பிரியா. இப்ப நீ முறைக்கிறத பார்த்தா அடுத்த இன்னிங்ஸுக்கு ரெடி ஆகுற மாதிரி இருக்கு. இனி மாமன் பாடி தாங்காது. இங்க நடக்க வேண்டியது என்ன, நடந்தது என்ன? நடக்க வேண்டியது நடக்காம இருக்கிறதுக்கு நானா காரணம்? நான் தான் காரணம். உன் அண்ணன் தானடி, பாசமே இல்லையா? அண்ணன் தான். அதுக்கு அவன் அவன் பொண்டாட்டி கூட வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாம்னா உன்னை தூக்கி போட்டு மிதிக்காம மடியில வச்சு கொஞ்சுவாங்களா? நமக்கு love இவ்வளோ ஈஸியா சக்சஸ் ஆகியிருக்கு. உன் சின்ன அண்ணனுக்கு போராடியாச்சும் ஆகிடுச்சு. அனந்த் பாவண்டி, ஸ்ரீக்காக அந்த பொண்ணை கிட்டத்தட்ட கார்னர் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கான். அவன் அந்த பொண்ணு கூட வாழ ஆரம்பிச்சிருக்க மாட்டான். அவன் முன்னாடி நம்ம சந்தோஷமா இருந்தா அவன் சங்கடப்பட மாட்டானா? வாஸ்தவம் தான். போனா போகுதுன்னு அண்ணி அவனை கரெக்ட் பண்ணாதான் உண்டு. அண்ணன் அதுக்கெல்லாம் செட் ஆகாது. அது என்னவோ உண்மைதாண்டி. சரி இப்ப என்ன சொல்லு, ஆரம்பிக்கலாமா என்று மந்தகாச புன்னகையுடன் அவளை நெருங்க, எவ்வளவு அடிபட்டு நீ தெம்பா இருக்கலாம், ஆனா நான் அடிச்ச எனக்கு சுத்தமா தெம்பில்லை என்றவள் கட்டிலின் ஓரத்தில் சென்று படுத்து கொண்டாள். இவனோ, டே சித்து, நீ உன் அவன் துவாரங்களையும் மூடிக்கிட்டு இருந்திருந்தா எல்லாம் நல்லா நடந்திருக்கும். உனக்கு சனி உன் வாயில தாண்டா இருக்கு என்று நொந்தபடியே அவனும் ஒரு பக்கம் படுத்து விட்டான். இங்கு இரண்டு ஜோடிகளும் யாருக்காக தன் வாழ்க்கையை ஆரம்பிக்க காத்திருக்கிறார்களோ அவனோ இனிதே தன் வாழ்வை மனைவியுடன் தொடங்கிவிட்டான். கூடவே பவித்ராவின் கோபத்தில் பெட்ரோலையும் ஊட்டியவனாய். பவித்ரா அலுவலகம் வந்தவன் அவளது இருக்கையில் அமர்ந்தாள். கணினியை உயிர்ப்பித்தாள். ஹாய் பவி என்றவாறு அவள் அருகில் தன் நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு அமர்ந்தாள் மிருதுலா. ஹாய் மிருது என்றவள் அவளை பார்த்தாள். அவளை தலை முதல் கால் வரை பார்த்துவிட்டு, பவி உன்கிட்ட ஒரு மாற்றம் தெரியுதே என்று கேட்டாள் மிருதுலா. பவியும் தன்னைத்தானே பார்த்து கொண்டவள், என்ன சேஞ்சஸ் என்று கேட்டாள். தெரியல ஏதோ என்று யோசனையுடன் பார்த்தவள் அவளை நெருங்கியவாறே அவள் கழுத்துக்கு அருகே கையை கொண்டு போய், ஒருவேளை இந்த செயின் புதுசா இருக்கே, என்றபடியே அவள் தாலி சரடின் மேல் கை வைக்க போனவளது கரத்தினை பற்றி கொண்டாள். அனந்துடன் திருமணம் முடிந்து 20 நாட்கள் ஆனது. இதுவரை அவர்களது திருமணம் பற்றி யாரிடமும் கூறியிருக்கவில்லை. இதே அலுவலகத்தில் அருணின் காதலியாக, மனைவியாக, பின் அவனை விவாகரத்து பண்ணிய அருணின் முன்னாள் மனைவியாக மற்றவர் கண்களுக்கு தெரிந்தவள் இப்பொழுது தன்னை திருமதி அனந்த் கிருஷ்ணன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள தயக்கமாக இருப்பதாக கூறிவிட்டாள். ஆதலால் அவன் திருமணத்திற்கு அவன் அலுவலகத்தில் யாரையும் அழைக்கவில்லை. அதனால் அவனுக்கு திருமணமான செய்தி கூட இங்கு யாருக்கும் தெரியாது. இப்பொழுது மிருதுளா தலையில் கை வைக்கவும் அவளை தடுத்தாள். கேள்வியாய் பார்த்த மிருதுளாவிடம், புதுசுதான் மிருது, உன் டாஸ்க் முடிச்சிட்டியா என்று பேச்சை மாற்றினாள். அவளும் இன்னைக்கு மெயின் டாஸ்க் ஒன்று இருக்கு, அதை இனிதான் முடிக்கணும் என்றாள். அது என்ன மெயின் டாஸ்க்கு எனக்கு தெரியாம என்று கேட்ட பவித்ராவை ஒரு பார்வை பார்த்தவள் அந்த ஹால் கதவு திறக்கும் சத்தம் கேட்டு திரும்பினாள். ஒரு பெருமூச்சுடன் என் டாஸ்க் நடந்து போயிட்டு இருக்கு பாரு என்று கூற பவித்ராவும் அவள் பார்வையை தொடர்ந்தாள். அனந்த கிருஷ்ணன் அவன் இருப்பிடத்திற்கு நடந்து சென்று கொண்டிருந்தான். செம்ம மேன்லி லுக் இல்ல என்று வாயை பிளந்து கூற அதிர்ந்தாள் பெண்ணவள். தன்னவன் மேல் அவள் பார்வை போவதைக் கண்டு தன்னை அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்த தோழியைக் கண்டு சிரித்தாள் மிருதுளா. இன்னைக்கு எப்படியாவது என் புஜ்ஜி குட்டி கிட்ட love சொல்லி ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணிடணும் என்றதும் பவித்ராவின் அதிர்ச்சி இருமடங்கானது. நாக்கை கடித்துக் கொண்டாள் மிருதுளா. சரி சரி, அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கணும்ல என்று சிரித்த மிருதுளாவை வெட்டவா குத்தவா என்று பார்த்து வைத்தாள். அதற்குள் அனந்திடமிருந்து மிருதுளாவிற்கு அழைப்பு வரவே உற்சாகமாக அவனை காண சென்று விட்டாள். போகும்போது விஷ்மி லக் பவி என்று இவள் வயிற்றுச்சலையும் கொட்டிக்கொண்டு என்ன மாதிரி உணர்கிறாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. அவளால் அனந்தை ஏற்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் ரொம்பவும் குழம்பி போய் இருக்கிறாள் பெண். கட்டாயப்படுத்தி எதுவும் நடக்காது என்றவன் அன்றிரவே அவளை தன் வசமாக்கியதை நினைத்து இப்பொழுதும் அவளுக்கு கோபம் வந்தது. அவர்கள் திருமண இரவன்று அனந்த் படுத்தவன் சில நிமிடங்களிலேயே உறங்கிவிட்டான். அவளும் அவனுக்கு மறுபக்கம் படுத்தவள் உறங்கியும் போனாள். நடுராத்திரியில் அவளுக்கு ஏதோ அழுத்துவது போல் இருக்கவும் கண்ணை திறந்தாள். அவளை அணைத்திருந்தான் அனந்த். அவன் கண்கள் மூடியிருந்தது. ஏதோ முணுமுணுத்தபடி அவள் கழுத்தில் முகம் புதைத்து அவன் முன்னேற பதறியவள் அவனை தன் மீதிருந்து தள்ள முயன்றாள். அந்த முயற்சியில் தன் கண்களை திறந்தவனும் திடுக்கிடத்தான் செய்தான். இருந்தும் அவன் உணர்வுகள் அடங்க மறுத்து அவளை பாவமாக பார்த்தான். அவன் அனுமதிக்கு. அந்த பார்வையில் இருந்த பாவனையில் அவனை தன் மீதிருந்து தள்ளும் முயற்சியை கைவிட்டாள். அதையே அனுமதியாக கருதி அவன் அவளை ஆட்கொண்டான். முதல் கூடல் முடிந்து அவன் விலகியதும் அவள் தன் உடைகளுடன் எழுந்து குளியலறை சென்று உடை மாற்றி வந்தவள் அவனை கண்கள் கலங்க பார்த்தாள். அந்த பார்வை அவனுக்கு வலி ஏற்படுத்தியது. சாரி பவி, அது அது தூக்கத்துல என்று ஆரம்பிக்கவும் அவள் பார்த்த பார்வையில் தூக்கத்துல யார்கிட்ட வேணா இப்படி நடந்திருப்பனான்னு தானே பாக்குற? அப்படி இல்லை. உன்னை பார்த்த நாள் முதல்ல உன்னை நான் என்னோட மனைவியா மனசுல கனவு கண்டுட்டு இருக்கேன். எப்பவும் உன்னோட நம்ம வாழ்க்கையை பத்தி நினைச்சு பார்த்துட்டே இருப்பேன். அதுவே கனவுலையும் வரும். நான் உருண்டு புரண்டு தூங்குவேன். இன்னைக்கு புரளும் போது உன்னை உணர்ந்த பின்னாடி சத்தியமா கனவுன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்பவும் நீ மறுத்திருந்தா எதுவும் நடந்திருக்காது என்று தன்னிலை விளக்கம் அவன் தர, அவளோ எதுவும் சொல்லாமல் அவளிடத்தில் சென்று அமர்ந்தவள், நமக்குள்ள உடல் அளவுல எல்லாம் முடிஞ்சிருக்குன்றதுனால எல்லாம் சரியாயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை என்றவள் படுத்து விட்டாள். அவள் மனதினுள் குழப்பம். அவன் ஏக்கமாய் தன்னை பார்த்தால் அந்த ஏக்கத்தை போக்க தன் மனம் ஏன் துடித்தது என்ற கேள்விக்கு பதில் தேடி இருந்தால் ஆழ்மனதில் அவனுக்கான அவளது காதலை உணர்ந்திருப்பாள். மறுநாள் அவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க இவள் கட்டிலை விட்டு எழுந்தவள் நேராய் குளித்து புடவை அணிந்து கீழே சென்றவளை பல கண்கள் ஆராய்ச்சி பார்வையும் பரிகாச பார்வையும் பார்ப்பது போல் இருந்தது. தலையை குனிந்து கொண்டே சமையல் அறையினுள் சென்றவளை இரண்டு மாமியார்களும் வரவேற்றார்கள். அகல்யாவிற்கு இந்த திருமணத்தில் அவ்வளவாக விருப்பமில்லை என்று அவளுக்கு தெரிந்ததுதான். அவர் தன்னிடம் எப்படி பேசுவார் என்று ஒருவித படபடப்புடன் தான் உள்ளே சென்றாள். ஆனால் அவளை வாமா என்று அழைத்தவர் மேலே பேசும் முன், முதல் ராத்திரி முடிஞ்சா பொண்ணு குளிச்சுட்டு முதல்ல சாமி விளக்கேத்தி கும்பிடணும்னு தெரியாதா? என்னோ முதல் முறை என்பது போல நேரா கிச்சனுக்கு வர தெரியாத மாதிரி என்ற குரல் நிச்சயம் அகல்யாவிடமிருந்து வரவில்லை, மாறாக உஷாவிடமிருந்து வந்தது. பவித்ராவின் கண்கள் கலங்கிவிட்டன. என்ன பேச்சு இது உஷா என்று கோபமாக வந்தது. வேறு யாருடைய குரலும் இல்லை, அகல்யாவுடையதே. அவருக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை என்பதால் பவித்ராவை கூட அகல்யாவிற்கு பிடிக்காது என்று நினைத்து இலக்காரமாக பேசிவிட்ட உஷாவிற்கு அகல்யாவின் அதட்டில் குரல் வியப்பை தந்தது. அது அவளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும்ல, அதான் சொன்னேன் என்று சமாளிக்க பார்க்க, உஷா நீ இப்படி பேசுறது அவளுக்கு எவ்வளவு பெரிய வலி தெரியுமா? அவ நம்ம வீட்டுக்கு வாழ வந்திருக்கா. அவளை காயப்படுத்துறதுல உனக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்? எந்த பொண்ணும் வேணும்னு கல்யாண வாழ்க்கையை விட்டு வெளியே வரமாட்டா. அந்த முடிவை அவ எடுத்திருக்கான்னா அவ எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பா என்றவர் நிறுத்தி ஓரகத்தியை நெருங்கி, உனக்கு இந்த பொண்ணை ஆனந்த் கட்டிக்கிட்டது பிடிக்கலன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லி இருக்க வேண்டியதானே? அதை செஞ்சியா நீ? மாட்ட. ஏன்னா உனக்கு உன் புள்ள காதல் நிறைவேறணும், அதனால அமைதியா இருந்துட்ட. இப்போ இந்த பொண்ணை ஏன் காயப்படுத்துற என்று கடிந்து கொண்டவரை முறைத்தாள் உஷா. சின்ன மருமகளாய் இத்தனை நாள் அவர் செய்த தவறுகள் எல்லாம் மற்றவர் கண்டு கொள்ளாமல் விட்டனர். இன்று அகல்யா கண்டிக்கவும் கோபமாக வந்துவிட்டது அவளுக்கு. என்னக்கா உங்க மருமகளை சொன்னதும் உங்களுக்கு கோபம் வருதா? உங்களுக்கும் தானே இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை என்று வாய் விட்டு விட்டார். பவித்ராவை ஒரு பார்வை பார்த்த உஷாவிடம், ஆமா, இஷ்டம் இல்லை. என் மகனும் நான் சரின்னு சொல்லாத வரை இந்த கல்யாணத்தை பண்ணியிருந்திருக்க மாட்டான். அது தெரிஞ்சு ஏன் சம்மதிச்சேன்னு நினைக்கிறேன் உஷா? உன்ன மாதிரி நான் என் மகன் உன் மகன்னு பிரிச்சு பார்க்கல. அதான் ஸ்ரீ காதலுக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம்னு நான் சம்மதிச்சேன். இப்போ அவ இந்த வீட்டு மருமக, என் மகனோட பொண்டாட்டி, உன்னைய என்னைய மாதிரி இந்த வீட்டுக்கு வாழ வந்தவ. அவள் மரியாதை முக்கியம். இனி பார்த்து பேசு என்று கண்டிப்புடன் கூற உஷாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஓ, மூத்த மருமகள்னு பவரை காட்டுறீங்களா என்று ஆவேசமாக பேசியவர் மேலே என்ன பேசி இருப்பாரோ? இங்க என்ன சத்தம் என்று கேட்டபடி உள்ளே வந்தார் மங்கை பாட்டி. அது ஒன்றும் இல்லத்த, சும்மாதான். அகல்யா சமாளிக்க பார்க்க உஷா கோவத்தை முகத்தில் காட்டிவிட்டார். உங்களுக்கு மருமகளுங்க வந்துட்டாங்க, நினைப்பிருக்கா? நீங்களே இப்படி குடுமி பிடி சண்டை போட்டா அதை பார்த்து அவங்களும் சண்டை போட மாட்டாங்களா? இத்தனை நாள் ஒத்துமையா இருந்துட்டு இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு என்று இருவரையும் திட்டியவர் பவித்ராவை பார்த்தார். தனக்கு முந்தைய தலைமுறையான சின்ன மாமியாரே இப்படி பேசினால் அவருக்கு முந்தைய தலைமுறையான பாட்டி என்ன சொல்வாரோ என்று கலக்கமடைந்தாள். அதை அவள் கண்களில் கண்ட மங்கை, அடடா, என்னம்மா பயந்துட்டியா? தைரியமான பொண்ணு நினைச்சேனே உன்ன. சரி, இன்னைக்கு முதல் நாள் இல்லையா, போய் நேத்து உன் அம்மா கொடுத்த காமாட்சி விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்கேத்தி சாமி கும்பிட்டு வாம்மா என்று அனுப்பி வைத்தார். அவரின் இந்த அன்பு மொழியில் மனம் குளிர்ந்தாள் பெண். பவித்ரா போனதும் இளைய மருமகளிடம் திரும்பினார். என்ன பிரச்சனை உஷா உனக்கு? மூத்த மருமகள் பவர் இவருன்னு எல்லாம் பேசிட்டு இருக்க. இந்த வீட்டுல இந்த மாதிரி எந்த பேச்சும் வந்தது இல்லையே. செய்யற செயலுக்கு தான் மரியாதை. முதல்ல வந்தாளா ரெண்டாவது வந்தாளான்றதெல்லாம் இல்ல. அனந்த் மேல என்ன கோவம் உனக்கு என்று மங்கை கேட்க பதறி விட்டார் உஷா. அத்தை, அவன் மேல எனக்கு என்ன கோவம்? என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா? ஏன் தெரியாம? அதனாலதான் எனக்கு வருத்தமே. இவ்வளவு நாள் இல்லாம இப்போ ஏன் இந்த மாதிரி பேசுற? அவ உனக்கு மருமகள். முதல் நாளே அவளிடம் இப்படி பேசினா அவ எப்படி உன்னை மதிப்பா என்று கூற அப்பொழுதுதான் தன் தவறு புரிந்தது உஷாராணிக்கு. மன்னிச்சிடுங்க அத்தை, நான் நம்ம சொந்தக்காரங்க பேச்சை கேட்டுட்டே இருந்ததுல எனக்கும் அது போலவே பேச வந்துடுச்சு என்று மனதார தன் மன்னிப்பு கேட்டாள். நல்லது பேசுனா அதை பார்த்து நம்ம கத்துக்கலாம். ஆனா இந்த மாதிரி தேவையில்லாததை கட்டுப்படுத்த முடியலனாலும் நம்ம தலையில ஏத்திக்க கூடாது. விளக்கு ஏற்றிவிட்டு அங்கு வந்து பவித்ராவிடமும் மன்னிப்பு கேட்டார் உஷாராணி. புகுந்த வீடு பழகிவிட்டது. அவர்களோடு சகஜமாக பழகுகிறாள். சரண்யாவிடமும் கிருஷ்ணப்பிரியாவிடமும் தோழமையுடன் பழகினாள். அவ்வீட்டில் அவளுக்கு அந்நியமாக தெரிந்தது தொட்டுத்தாலி கட்டியவன்தான். அன்றைய இரவுக்கு பிறகு அனந்த் அவனை நெருங்கவில்லை. ஆனால் அவளை சீண்டுவதையும் நிறுத்தவில்லை. அலுவலகத்தில் இருவரும் அவரவர் வாகனத்தில் வந்து செல்கிறார்கள். பவி, பவி, ஹேய்! மிருதுளா உலுக்கினாள். என்ன சொன்ன?
என் ஆளு என்னை கூப்பிடுறாரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னேன் என்றவளை முறைத்து பார்த்தவள், எனக்கு ஒரு உண்மை தெரியணும் என்று பவித்ரா கேட்க, என்ன தெரியணும் என்று கேட்டாள் மிருதுளா. அவர் இங்க ஜாயின் பண்ணி 8 மாசம் ஆகுது. ஆனா இப்போ திடீர்னு ஏன் உன் பார்வை அவர் மேல போகுது என்று கேட்டாள். அது என்னவோ தெரியல, ஒரு 10-15 நாளா அவரை பார்த்தாலே மனசுக்குள்ள பட்டாப்பூச்சி பறக்குது. அடுத்த புருஷனா ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தா போல என்று மனதில் கருவிக்கொண்டாள். தனக்கு ஏன் கோபம் வருகிறது என்று அவள் யோசித்திருந்தாலே அவன் தன் மனதில் வேரூன்றி விட்டது தெரிந்திருக்கும். அவள் உணர்ந்து அவள் நெருங்கிய நேரம் அவன் அவளை விட்டு விலகியது என்ன விதியோ?